om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இதற்காக இப்போது உடனே என் கரங்களை தொடும்படி நான் அன்பு கட்டளையிட்டேன் தெரியுமா? உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய் உன் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகுவதற்கான இறுதி கட்டம் வந்து விட்டது. இனி நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் அப்படியே உன் விருப்பப்படி அழகாக உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இதை உனக்கு எடுத்துச் சொல்லி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கரங்களில் ஒப்படைப்பதற்காகத்தான் என் கரங்களை தொடச் சொன்னேன். இனி எல்லாமே உன் விருப்பப்படிதான் நிகழப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு உன் அப்பன் murugan சொல்லக்கூடிய இந்த அருள் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டு மகிழ். ஒரு பூவை பறிக்கும் போதே அதில் உள்ள முட்கள் குத்துவதையும் ஏற்றுக்கொள்ள மனம் உனக்கு இருந்துவிட்டால் வலிகளும் பழகிவிடும் என் செல்வமே. ஏனெனில் எல்லா வலியும் ஒன்றுதான். காலில் முள் குத்துவதும் சரி, மருத்துவர் ஊசி போடுவதும் சரி. மருத்துவர் ஊசி போடும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உன் மனம் காலில் முள் குத்தும் போதும் கையில் ரோஜா முள் குத்தும் போதும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கத்துகிறாய் தானே. ஆக வலி என்னவோ ஒன்றுதான், ஆனால் அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதானே அது உனக்கு துன்பமாகவும் துயரமாகவும் தெரிகிறது. இதனால் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் உன் வாழ்வில் எத்தனையோ விஷயங்களை உனக்கு பழக்கிவிட்டது. வாழ்க்கை என்றால் எல்லாம் இருக்கத்தான் செய்யும், இன்பமும் துன்பமும் கலந்துதான் வரும். அத்தனையும் ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டாலே துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி இன்பம் வந்துவிடும் என்ற உண்மையை இப்போது நீ புரிந்து கொண்டிருப்பாய் என நான் நினைக்கிறேன். என்ன கிடைத்தாலும் அதை அனுபவித்து ரசித்து வாழ கற்றுக்கொள். கிடைக்காத விஷயங்களும் விரைவில் கிடைக்கும் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள தயாராகிவிட்டால் உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும் என் செல்வமே. அதையெல்லாம் விடுத்து என் வாழ்வில் எனக்கு துன்பம் இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் அடுத்த அடிக்கு எடுத்து வைக்க முடியாது அல்லவா? என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உனக்குள் வரட்டும். ஏனெனில் இங்கு எல்லாமே சில காலம்தான், துன்பமும் சில காலம்தான், துன்பத்தை கொடுத்த மனிதர்களும் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டால் உன் வாழ்வில் கஷ்டங்கள் கூட விரைவில் மறைந்துவிடும், தனிமை கூட இனிமையாக மாறிவிடும். உனக்காக எதையும் நல்லது செய்வதற்காக நான் காத்திருக்கிறேன். தேவையில்லாமல் வருந்தாதே. இந்த உலகத்தில் அனைவருக்கும் தேவைப்படுவது நிம்மதிதானே. அது உனக்கு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடமே உனக்கு சொர்க்கமாய் மாறும்படி நான் செய்வேன். நீ எக்காலத்திலும் யாருடைய வாழ்க்கையையும் பார்த்து பொறாமை எண்ணத்தை உருவாக்கி கொள்ளாதே. ஏனெனில் பொறாமைப்படுவதன் மூலமாக யாரையாவது வீழ்த்தலாம் என நீ நினைத்தால் அதனால் முதலில் நீதான் நிம்மதியிழந்து தவிக்கக்கூடும். யாரை பார்த்தும் யாருடைய வாழ்க்கையை பார்த்தும் போட்டி பொறாமை எண்ணம் உனக்குள் வேண்டாம். நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வுகளும் நல்ல செய்திகளும் உன்னை தேடி வரும்படி நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே.
ஒருவரை நீ புதிதாக பார்க்கிறாய் என வைத்துக் கொள்ளலாம். அவரிடம் பேசுவதற்கு உனக்கு எதுவுமே இல்லை என்றாலும் அவரிடம் ஒரு பணிவான வார்த்தையை பேசுவதன் மூலமாக அங்கு ஒரு நல்ல நட்பு உருவாகும் தானே. அதே போல நீ உன் வாழ்வில் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதோ கெட்டதோ உனக்கு தெரியாது. ஆனால் அதை எப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உனக்குள் வந்துவிட்டால் எல்லாமே உனக்கான நல்ல விஷயங்களாக மாறிவிடும். நீ தெளிவாக இருக்கும் வரையிலும் உன் மனதை நீ தைரிலும் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு தெளிவோடும் உன் வாழ்க்கையை வாழப்பார். வாழக்கூடிய உனக்கென இருந்தாலும் எல்லாம் தெரியும் என இருமாப்போடு திரியும் முட்டாள்களோடு நீ சேர வேண்டாம் என் செல்வமே. அப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களின் உறவும் சகவாசமும் உன்னை படு பாதாளத்தில் தள்ளிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு நல்ல மனிதர்களிடம் மட்டும் நட்பு கொள்ள பழகு. துன்பத்தை அளிக்கக்கூடிய தூய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே இன்பங்கள் தானாக உன் வாழ்வில் வந்து சேரும். உன் துன்பத்திற்கு எது காரணமாக இருந்தாலும் யார் காரணமாக இருந்தாலும் தண்டனையை விரைவில் அவர்களுக்கு கொடுப்பேன். துன்பத்தை அனுபவித்த உன் மனதிற்கு ஆறுதலாகவும் உனக்கான இன்பத்தையும் நானே வரவழைப்பேன் என் செல்வமே. நீ ஒருமுறை தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டாலும் மீண்டும் அதை செய்யாத விதத்தில் உன் மனதை உண்டாயே ஆனால் நிச்சயமாக என் அருளாசி உடனே உனக்கு கிடைத்துவிடும். உன் உள்ளத்திற்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்ற வேண்டும் என நான் நினைக்கிறேன். உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்போது மனம் மரத்து போய்விட்டாய் என்பதை நான் அறிவேன். உன் இதயத்திற்கு தனிமையே போதும் என நீ நினைக்கக்கூடிய அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்து விட்டாய். இனிமேலும் நீ வருத்தப்படக்கூடிய அளவில் எதையும் நான் செய்ய மாட்டேன். நீ இத்தனை நாட்களாக காத்திருந்ததும் கஷ்டப்பட்டதும் தவித்திருந்ததும் தனித்திருந்ததும் எல்லாம் போதும். உன்னுடைய அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு முடிவு காலத்தை இப்போது வரவழைக்கப் போகிறேன். உனக்கு பிடித்ததை மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மனம் இல்லாத நீ மட்டும் மற்றவர்களுக்கு பிடித்த விஷயத்தில் ஏன் தலையிடுகிறாய்? உனக்கு பிடிக்காததை மற்றவர்கள் செய்வதை நீ விரும்பாத போது மற்றவர்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதது என்பதை நீ அறியாமல் இருக்கும்போது மற்றவர்களுக்கு பிடித்த எந்த விஷயத்திலும் நீ தலையிடாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. முடிந்த வரையிலும் உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, உன் வாழ்க்கையின் ரகசியம் என்ன, நீ ஜெயித்ததின் காரணம் என்ன என்பதை எந்த விஷயத்தையும் மற்றவர்களிடம் கூறாமல் இருந்தால் உன்னுடைய வெற்றியும் முன்னேற்றமும் நிலையாய் உன்னிடமே இருக்கும். இப்போது நீ எங்கு இருக்கிறாய் என்பது முக்கியம் கிடையாது. எதிர்காலத்தில் நீ எங்கு நிற்கப் போகிறாய், உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதுதானே முக்கியம். ஆக உன் முன்னேற்றத்திற்கான வழிகளை பார். எல்லோரிடமும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணமும் எல்லோரிடமும் ஒரே மாதிரி அன்பை காட்டக்கூடிய உனது எண்ணமும் சரியாக இருந்தால் எல்லா இடங்களிலும் உனக்கு மரியாதை கிடைக்கும். உன் அப்பன் murugan நான் உனக்கு துணையாயிருந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். இனி எல்லாம் சரியாகும் என நம்பு. அத்தனையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் என நம்பு. எதை பேசினாலும் யாரிடம் பேசினாலும் பேசுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துக்கொள்.
எக்காலத்திலும் நீ சொல்ல வந்தது வேறு மாதிரியும் செய்ய வந்தது வேறு மாதிரியும் இருந்துவிடக் கூடாது என் செல்வமே. நீ என்ன சொல்ல வருகிறாயோ அதை சரியாக யோசித்து பேசு. நீ இதைத்தான் செய்யப்போகிறாய் என்பதில் தெளிவாக உன் வார்த்தைகள் இருந்தாலே யாரும் உன்னை தவறாக நினைக்கவும் மாட்டார்கள். பிறருக்கு சொந்தமான பொருட்களின் மீது நீ ஆசைப்படவும் வேண்டாம், அதை அடைய நினைக்கவும் வேண்டாம். ஏனெனில் அப்படி மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவதும் அதை அடைய நினைப்பதும் மிகப்பெரிய பாவம் என்பதை உணர்ந்து கொள். ஒரு காலத்திலும் மற்றவர்கள் வாழ்க்கைக்கு நீ ஆசைப்பட வேண்டாம். உனக்கு என்ன வேண்டுமோ, உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். தவறு செய்தால் மட்டுமல்ல என் செல்வமே, தவறான மனிதர்களோடு நீ பழக்கம் வைத்துக்கொண்டு எதை செய்தாலும் அதற்காக நீ பல மடங்கு வருத்தப்படக்கூடும். அதனால்தான் உறவுகளோ நட்புகளோ நல்ல மனிதர்களிடம் மட்டும் சேர்ந்து இரு என நான் சொல்கிறேன். 100 பேருக்கு நீ உணவளித்துதான் புண்ணியம் சேர்க்க வேண்டும் என அவசியமில்லை. யாராவது ஒருவருக்கு உணவளித்தாலும், யாராவது ஒருவருக்காக நீ பிரார்த்தனை செய்தாலும், யாராவது ஒருவருக்காக நீ அவர் மன வருத்தத்தை போக்கி ஆறுதல் கூறினாலுமே கூட அது பல புண்ணியங்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன் செயல்களை திறமையாக செய்யப்பார். உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய உன் வாழ்வில் நிச்சயம் உயர்ந்த இடத்திற்கு நான் அழைத்து போவேன். எதை நினைத்தும் வருந்தாதே. உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். இந்த நிகழ்காலத்தில் மட்டும் கொஞ்சம் நீ கவனமாக வாழ்ந்து விட்டாலே உனது எதிர்காலத்தை என் வசமாக நான் எடுத்துக்கொள்வேன். உனக்கு கிடைக்க வேண்டியதும் நீ பெற வேண்டியதும் சரியான நேரத்தில் சரியானபடி உன்னிடம் வந்து சேரும். நீ ஆசைப்பட்ட நல்ல நிகழ்வையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தி விரைவில் உன் செவிகளில் வந்து சேர்ந்து உன்னை சந்தோஷப்படுத்தும். om muruga.